இருக்கீங்க. எங்க கோமாளி டாக்டர் கோமாளி கோமாளி பைத்தியக்காரன் என்ன செய்யறான்? அடே இந்த பைத்தியக்கார டாக்டருக்கு காசு அனுப்பாயங்கடா முதலாவது, விளங்குதானே? அவன் வந்து கௌசல்யாவை வச்சு விபச்சாரம் செய்யறான்டாப்பா. அவளை காட்டி காட்டி வீடியோ கால்ல இந்த புலம்பெயர் தேசத்துல காஞ்சி போயிருக்கிறவங்களுக்கு காட்டி காட்டி காசு பண்ணி இருக்கான், விளங்குதானே? கௌசல்யாவை வச்சு வச்சு தாண்டா விபச்சாரம் செய்து காசு உழைக்கிறான்டாப்பா. அக்கௌண்ட் நம்பரை போடுறான் ஒவ்வொரு நாளும். தயவு செய்து என் அன்பான உறவுகளே, இவன் வந்து வெள்ள வேட்டியல் இதுவரைக்கும் எங்கட ஈழத்து பெண்ணுங்களை வித்தது கிடையாது பார்லிமெண்ட்ல. வெள்ள வேட்டியலை விட இவன் ஒரு விஷக்கிருமி. இவன் அர்ச்சனா என்ற அந்த கோமாளி மெண்டல் தமிழீழத்துக்கு கிடைச்ச விஷக்கிருமி. இவன் வெள்ள வேட்டியலை விட மிகவும் ஆபத்தானவன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இந்த ஹாஸ்பிட்டல் பிரச்சனை வரைக்கும் ஒரு பதிவு ஈழ சம்பந்தமா போட்டது கிடையாது. இன்று வரைக்கும் ஒரு மாவீரர் நாளுக்கு போனது கிடையாது. எந்தவித ஒரு தமிழினம் தமிழின பிரச்சனையெல்லாம் பங்கு கொண்டது கிடையாது. ஒரு போராட்டத்துல கலந்து கொண்டது கிடையாது. மக்களுக்காக குரல் கொடுத்தது கிடையாது. மக்களுக்காக எந்த ஒரு உதவியும் செய்தது கிடையாது. இப்படிப்பட்ட நிலையில அரசியலுக்காக தந்த பேர் எப்பையெல்லாம் வீழ்ந்து கிடக்கின்றதோ அந்த நிமிடங்கள்ல தேசிய தலைவருடைய பேரை பார்லிமெண்ட்ல உபயோகப்படுத்துபவன் தன்னுடைய சுய லாபத்துக்காக அவன்தான் இந்த அர்ச்சனா, கோமாளி அர்ச்சனா. நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸா ஃபைவ் மினிட்ஸ்ல கார் மூவ் பண்ணுவோம், சரிதானே? வெயிட் பண்ணுவான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இன்ஃபர்மேஷன் ஒன்று பாஸ் பண்ணிட்டு வார். ஏன்னா மக்களுக்கு தெளிவு, எங்களுக்கு டே டைம்ல டைம் இல்லாதால இந்த வீடியோ போட்டு கைக்கலாம இருக்கு. வேலையில நிக்கிறதால விளங்குதானே? இப்ப லைவ்ல வந்து இந்த பேஸ் கார்டு இந்த டாவில தான் எங்களுக்கு ஃப்ரீ. கனடா டைம் இரவுல அதெல்லாம் இந்த முகங்காட்டி கூட வீடியோ போட டைம் இல்லை, சரிதானே? ஆனா இவனுக்கு இந்த இந்த எலெக்ஷன்ல இவனை ஈழன் நிசான் இருக்கும் வரைக்கும் வின் பண்ண விட மாட்டான். இவன் முதலமைச்சர் ஆக முடியாது. முதலமைச்சர் ஆகினால் அது வந்து நாங்கள் தேசிய தலைவருக்கும் விடுதலை புலிகளுக்கும் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு துரோகம். எங்களுடைய தமிழீழ பெண்களை நாங்களே அஞ்சு வருஷத்துக்கு உண்மையிலேயே குத்தகைக்கு விட்ட மாதிரி ஆயிரும். சாதாரணமா நான் கேட்கிற ஒரு கேள்வி, சாதாரணமா சாதாரண டிக்டாக்கர் சாலினி அவளுடைய சாதாரண விடயத்தை கொண்டு பார்லிமெண்டில் இவன் கதைக்கிறான் என்று சொன்னான். இவன் ஒரு சிங்களத்திய கல்யாணம் கட்டி சிங்களத்தியோட படுத்து புள்ள பெத்த இவன் ஒரு சாதாரண டிக்டாக்கர் சாலினியை பற்றி பார்லிமெண்டில் விற்கிறதுக்கான என்ன காரணம்? தமிழீழ பெண் தப்பு பண்ணினா தமிழீழ ஆண்கள் நாங்கள் தமிழீழத்துல வச்சு அடக்கணும். அதை கொண்டே சிங்களவன் காலடியில அவன் போட வேண்டிய அவசியம் என்ன?
அவசியம் என்ன? தமிழீழத்து பெண்கள், விபச்சார விடுதி இல்லாத தமிழீழ பெண்கள், உலகத்துக்கே தமிழீழ பெண்கள் பழக்க வழக்கம் பாரம்பரியம் பண்பாட கற்றுக் கொடுத்த தமிழீழ பெண்கள் அவர்களும் விபச்சாரம் செய்யறாங்கள் என்றத பார்லிமெண்ட்ல அவன் சொன்னானா இல்லையா? தன்னுடைய பெத்த தாயையும் சேர்த்து வித்தானா இல்லையா? டேய், ஒரு பெண்ணு தப்பு பண்ணினா நாங்க தான் திருத்தணும் அண்ணன் தம்பியா. அத பார்லிமெண்ட்ல கொண்டே மாற்றினத்தவன் முன்னாடி விற்க கூடாது. ஊரை கூப்பிட்டு சொல்லுவியா? உங்க அக்கா தங்கச்சி தப்பு பண்ணினா நீ வந்து சொந்த பந்தம் அயலட்டம் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இவளை இப்படி செய்தாள்னு சொல்லுவியா? இல்ல தானே? அதே மாதிரி பார்லிமெண்ட் என்பது வேற்றினத்தவன் மாற்றினத்தவன் இந்த உலக நாடே பார்த்துட்டு இருக்கு. அங்க எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு ஒரு வரவிலக்கணம் இருக்குது. எங்கட இனத்தின் மானத்தை நாங்க அங்க விற்க கூடாது. எங்கட இனத்தின் பெருமைகளை பேச வேண்டிய இடம் அது. எங்கட இனத்துல உள்ளவன் ஒருத்தன் தப்பு பண்ணினா அந்த தப்ப திருத்துறதுக்கு அங்க தமிழன் தமிழீழத்துல வச்சு திருத்தணும். அதை சிங்களவன் காலடியில கொண்டே போட்டு விற்க கூடாது. ஒரு முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவன் அல்லது சிங்களவர்கள் அதுல இருக்கிறாங்க எத்தனை பேர், அவங்க தன்னின பெண்களை விற்பாங்களா? சிங்களவர்கள் எவ்வளவு செய்யறாங்க, எவ்வளவு செய்யறார்கள். ஒரு சிங்கள அமைச்சரோ ஒரு எம்பியோ எப்பயாவது தங்களுடைய பெண்மணிகள் ஏலம் போட்டு வித்திருக்காங்களா பார்லிமெண்ட்ல? சிங்கள பெண்மணிகளோட ஒப்படைக்க எங்களுடைய தமிழ் பேசும் சொந்தங்கள் எவ்வளவு கலாச்சாரத்தில் மேம்பட்ட இனம். அந்த இனத்தை இவன் சிங்களத்திய கட்டினவன் என்றதுக்காயே இவன் சிங்கள மனசு எத்தனை பேரோட படுக்கிறேன் இவனுக்கே தெரியாது. இவனுடைய இல்ல அவள். இப்படி இருக்கையில் இவன் எங்களுடைய தமிழ் பெண்ணை கொண்டே பார்லிமெண்ட்ல பேசுவதற்கான காரணம் என்ன? என்ன காரணம்? யாராவது சிந்திச்சு பாத்தீங்களா? ஒரு விஷயத்த பேசுறான் திருத்துறதுக்கு. டேய், திருத்துறதுக்கு பல வழிகள் உண்டு. விதானிய கூப்பிட்டு பேசியிருக்கலாம், போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பேசியிருக்கலாம், ஏன் வேற வேற விடயங்களை ஒரு போன் கால்லயே அதை அடக்கி இருக்கலாம். ஏன் என்னட்ட சொல்லி இருந்தா நானே அந்த பட்டைக்கு ஒரு வீடியோ போட்டு அடக்கி இருப்பேன். சோ திருத்துறதுக்கு பல வழிகள் உண்டு, பார்லிமெண்ட்ல பேசுறதுக்கு பல விடயங்கள் உண்டு. இன்றைக்கு இன்றைக்கு தமிழனுக்கு அடிப்படை உரிமை இல்லை, அடிப்படை உரிமை இல்லை. பயங்கரவாத தடுப்பு சட்டம் நீக்கப்படல. மாவீரர் துயிலுங்கில்ல இருந்து ராணுவம் அகற்றப்படல. காணாம ஆக்கப்பட்டோருக்கான தீர்வு இல்ல. காணிகள் அபகரிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு எந்த இதுவும் இல்ல. அங்கங்க வந்து புத்த விகாரம் கட்டுறாங்க, காணி அபகரிச்சு. வேலை வாய்ப்புகள் இல்ல படித்த பெண்ணுங்களுக்கு. சோ எங்களுடைய ஈழத்து பெண்மணிகளை விபச்சாரம் செய்யறேன்னு கொண்டே இவன் விற்கிறதுக்கான காரணம் என்ன? அதுவும் இந்த பொம்பளை பொறுக்கி பார்க்கிற பெண்ணுங்கள் எல்லாம் படுக்க நினைக்கிற இவன், காதலிக்க நினைக்கிற இவன், அண்ணன் தங்கச்சி உறவுக்கு கூட இவனுக்கு வித்தியாசம் தெரியாது. சொந்த தங்கச்சியோட படுக்கிற இவன், காமத்துக்கு பெரியார் கொள்கையை பின்பற்றக்கூடிய இவன், பெண்ணை பொருளாக நினைக்கக்கூடிய இந்த நாய் பெண்ணுங்களை பற்றிய ஈழத்து பெண்ணுங்களை விமர்சிக்கிறதுக்கு காரணம் என்ன? இவன் அப்படி ஒரு ஆளை விமர்சிக்கணும் என்று சொன்னா கௌசல்யா விபச்சாரியத்தான் நீ விமர்சிக்கணும். அண்ணன் அண்ணன் என்று சொல்லி உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பக்கத்திலேயே விபச்சாரி மாதிரி குந்தி இருக்கிறாளே, அவளை சொல்லு. உண்மையான விபச்சாரி கௌசல்யா, அவளை சொல்லு. உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அண்ணன் அண்ணன் என்று சொல்லி உனக்கு ஒரு விபச்சாரி மாதிரி உன் கூட இருக்கிறாளே, அவளுக்கு என்ன பேர்ரா? ஆடா, விபச்சாரம் செய்யற பெண்ணுங்க கூட அண்ணன் என்று கூப்பிட மாட்டாள் படுக்கிறவன. இவள் அண்ணன் என்று சொல்லி.